அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த போலி குருமார்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன் இந்த போலி குருமார்களை பற்றி நம்ம பார்க்கணும், அது அவசியம்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலி குருமார்கள்ட்ட நிறைய பேர் போய் ஏமாறுறாங்க. ஏமாந்து சொத்துக்களை எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஏழைகளுக்கு கொடுத்துருந்தா பரவாயில்ல, இதை மாதிரி இந்த போலி குருமார்கள்ட்ட கொடுத்துட்டு கடைசியில் ஏமாந்து தான் சொத்து போயிடுச்சே அப்படின்னு ஒரு சில பேர் மன கசப்போடு வாழறது உண்டு. அதை மாதிரி இல்லாமல் இவங்களை எப்படி அடையாளம் கண்டு கொள்வது, எப்படி நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இந்த போலி குருமார்களை அடையாளம் காணுவது என்பது மிக மிக சிக்கலான ஒரு விஷயம். அதுக்கு வந்து அந்த யோகத்தில் மிகுந்த அனுபவம் வேணும். இப்போ அனுபவஸ்தர்களால் மட்டுமே அந்த போலி குருமார்களை அடையாளம் காண முடியும். ஏன் மற்றவர்களால் அடையாளம் காண இயலாது என்று கேட்டீர்களே ஆனால், ஒரு மாணவன் எப்படி பள்ளியில் படிக்கும் பொழுது தேர்வுக்கு தயாராகி தேர்வுக்கு செல்வானோ, அதேபோல் இந்த குருமார்கள் அனைவரும் அந்த வேலைக்கு, அதை வந்து அவங்க வந்து வேலையை தான் பார்க்குறாங்க. அந்த வேலைக்கு போகும்போது அதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வார்கள். நிறையா நூல்களை படிப்பது, அந்த நூல்களிலிருந்து சில விஷயங்களை எடுத்துக்கொள்வது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு குருட்ட போயிட்டு இவங்க கொஞ்சம் ஆசனம் பயிற்சி, கொஞ்சம் மூச்சு பயிற்சி, இது எல்லாமே கற்றுப்பாங்க. சாதாரணமாகவும் அவங்க வந்துடுறதில்ல. அதுக்கான எல்லா விஷயங்களும் அவங்க வந்து பண்ணுவாங்க. பண்ணிட்டு அவங்க வந்து நல்ல ஒரு ப்ரிப்ரேஷனோட வருவாங்க. வந்து தான் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தன்னை வந்து பிரகடனப்படுத்துவாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்களோட அவங்களோட சொற்பொழிவு, அவங்களோட ஸ்பீச் எல்லாமே பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். நீங்கள் அதுவரை கே கேட்காதது போல் இருக்கும். ஆனால் அதில் சின்ன சின்ன தப்பு இருக்கும் அங்கங்கே, அதை கண்டுபிடிக்கிறது சிரமம். சில சில ஒரு ரகசியங்கள் இருக்குது யோகத்திலையும் ஞானத்திலையும். அவர்கள் பேசும்போதும் அந்த பேசும் தொனி இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் சின்ன சின்ன ரகசியங்கள் இருக்குது. அதை அந்த அனுபவஸ்தர்களுக்கு தான் அதை அதை பற்றி புரியும். மற்றவர்கள் அதை கண்டுபிடிப்பது என்பது மிக கடினமான ஒன்று. அவர்களுக்கு மிக அபூர்வமாகவே இருக்கும். அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படி இவங்க வந்து ப்ரிப்பேர் ஆகி வரக்குள்ள நம்மளை அவங்கள வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமம். அப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிருந்தா போலி குருமார்கள்ட்ட நம்ம வந்து நம்மளை வந்து இழந்திருக்க மாட்டோம். நம்மளோட டைமை வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணியிருக்க மாட்டோம். ஆனாலும் கூட ஒரு ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, என்ன மற்றவங்கள்ட்ட போய் நம்ம டைமை வேஸ்ட்டு பண்ணாலும் அதுலேருந்து ஏதாவது ஒரு நல்ல கருத்தை எடுத்துப்பாங்க. அவன் கெட்டவனாக இருந்தாலும் அவன்கிட்டேருந்து என்ன நல்ல கருத்தை நம்மளால் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் எப்படி வேணுமோ இருக்கட்டும், நமக்கு என்ன இருக்குது, அவர் சொன்ன விஷயத்தில் நம்ம நல்ல விஷயம் எதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இந்த நித்யானந்தன் நித்யானந்தன்னு ஒரு ஆள் இருந்தார் இல்லையா திருவண்ணாமலையில். அப்போ இருக்கக்குள்ள ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட சிஷ்யர்னு சொல்லிட்டு நம்மளோட இடத்துக்கு ஒருத்தர் வந்தார். கமண்டலம் தண்டம் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்தார். வரக்குள்ளே அவர்கிட்ட அவர் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். இதை மாதிரிங்கய்யா, நான் இதை மாதிரி நடைப்பயணமாக போகிறேன், இதை மாதிரி நித்யானந்தரோட சிஷ்யன் அப்படின்னு சொல்லக்குள்ள அவரை பற்றி நம்ம சொன்னோம். நீங்கள் வந்து சரியான குருவை தேர்ந்தெடுத்து சரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். இவர் வந்து ஒரு சரியான ஒரு குரு மா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவரை பற்றி எல்லா டீட்டெயிலுமே நம்ம சொன்னோம். அதற்கு அந்த சிஷ்யர் வந்து ஏற்றுக்கலை, ஏற்றுக்கவும் இல்லை, நம்மள்கிட்ட எதுவும் கேட்கவும் இல்லை. அவர் நீங்கள் உங்களால் ஏதாவது சொல்லித்தர முடியுமா அப்படின்னு எதுவுமே அவர் கேட்கவே இல்லை. அதனால் நம்மளும் அவர்கிட்ட வந்து ரொம்ப விரிவான விஷயங்கள் எல்லாம் பேசலை. பேசாமல் என்ன பண்ணிட்டோம், நீ வந்து இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சிட்டோம். அவர் போயிட்டார். அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷ காலங்கள் இருக்கலாம். அப்போவே நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டோம், இவர்கள் எல்லாமே போலி குருமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன அந்த நித்யானந்த அந்த அவர் செஞ்ச தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து மற்றவங்கள்ட்ட தன்னை மிகைப்படுத்தி சொன்னது, தன்னை வந்து ஒரு குருநாதர்னு சொன்னது, நான் வந்து ஒரு மகான் சொன்னது, அதன் வாயிலாக மற்றவர்கள்ட்டேருந்து பணத்தை பறித்தது, அவங்கள்ட்டேருந்து நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டது, இது எல்லாமே ஒரு தவறான விஷயம்தான். அவர் இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அவர் தவறு செய்யக்குள்ளெல்லாம் அவரை விட்டுட்டீங்க. அவனோட அவன் வந்து ஒரு சாதாரண ஆள் தான், ஒன்றும் மிகப்பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. எப்படி சாதாரண மனிதர்கள் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ அதே போல் தான் அந்த நபரும் வாழ்ந்து கொண்டு இருந்தார். அப்படி அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்களாம் என்ன நினச்சிக்கிட்டீங்க? அவரை வந்து உயர்வாக நினச்சிக்கிட்டீங்க. ஆனால் அவர் வந்து அவரை வந்து தன்னை ஒரு சாதாரண மனிதனாகவே பாவித்தார். அப்போ அவர் சாப்பிட்ற சாப்பாடு, அவர் சாப்பிட்ற அந்த எல்லாமே ஒரு உணவை பொறுத்து தான் அவருக்கு என்ன வேலை செய்யும், பிராணசக்தி வேலை செய்யும், மனம் வேலை செய்யும். அப்போ அந்த உணவை நல்லா சாப்பிடக்குள்ள மற்ற மனிதர்கள் என்ன செய்வார்களோ அதே தான் அவருக்கு செஞ்சது. அவருக்கும் எல்லா மனிதர்களும் போல் ஹார்மோன்ஸ் இருக்குது தானே, அவருக்கும் ஹார்மோன்ஸ் இருக்குது, அவருக்கும் ஆசைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. மற்றவர்களுக்கு தான் அவர் ஆசையெல்லாம் வேணான்னு சொல்லுவார். அவர்கிட்ட என்ன இருக்குங்கிறது அவருக்கு தானே தெரியும், அடுத்தது இறைவனுக்கு தெரியும். அப்போ எல்லாரும் போலே தான் அவருக்கும் ஆசை வந்துச்சு, எல்லாரும் போலே தான் உணர்வுங்கிறது அந்த ஆன் ஹார்மோன்ஸ் எல்லாமே சுரந்தது. அதனால அவர் வந்து அதை வந்து அந்த இயற்கையோட அந்த தன்மையை அவர் வந்து என்ன பண்ணார், அவர் வந்து அதை வந்து நிறைவேற்றிக்கிட்டார். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு பேரும் சம்மதிச்சாங்க, சம்மதிச்சுக்கிட்டாங்க, நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் அதை அதை தான் நீங்கள் பெருசாக பேசுகிறீங்க. அது ஒரு சாதாரண விஷயம், அவங்க ரெண்டு பேருக்கும் உட்பட்ட விஷயம் அது. அதுக்குள்ளே நம்ம வந்து போக வேணாம். அதை வந்து பிரபலமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி காட்டினனால தான் அது வந்து பிரபலமாக்கி எல்லாருக்கும் அதை பற்றி ஒரு தாழ்வாக பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. யாரும் செய்யாத ஒன்று கிடையாது. ஆனால் ஒரு பிரம்மச்சாரி அதை மாதிரி செய்யக்கூடாது. தன்னை பிரம்மச்சாரின்னு சொல்லிக்கொண்டு அதை மாதிரி செய்யக்கூடாது. ஆனால் இப்போ வந்து அவரு அவ அவர் அதை மாதிரி செஞ்சதுக்கும் மற்றவர்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ரெண்டே ரெண்டு மாலையை மாற்றிக்கிட்டு இ இவள் என் மனைவி என்று ஒரு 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 தன்னை மகான் என்று சொல்லிக்கொண்டு ஒரு நபர் வாழ்கிறார். அவர் வாழ்ந்தால் அவர் ஒரு குழந்தைய பெற்கிறாரு. இவர் வந்து தன்னையும் மகான்னு சொல்லிக்கொண்டு பிரம்மச்சாரின்னு சொல்லுகிறார். இப்போ இதுதான் இங்கே பிரச்சனை. சொன்னதுனால அவருமே ஒரு ஒரு பெண் கூட வாழுகிறாரு அப்படின்னு வச்சுப்போமே, அவருக்கு வந்து அது வந்து தெளிவாக பேச தெரியவில்லை. கற்றுக்குட்டிங்க அப்படின்னு சொல்கிறது அதான். இப்போ அவர் என்ன இப்போ சொல்லியிருக்கணும், நான் வந்து கந்தர்வ திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த மக்கள் நம்பாமல் இருக்க போகிறாங்க. அப்பயும் நம்ப தான் செய்ய போகிறாங்க. நான் வந்து கந்தர்வ திருமணம் பண்ணிக்கிட்டேன், அது யாருக்கும் தெரியாது, எனக்கும் அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், இது வந்து ஒரு ரகசியம் அப்படிலாம் சொன்னால் நீங்கள் என்ன நம்பலாம் நம்பாமலா இருக்க போகிறீங்க? இப்போ நான் வந்து ஒரு லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறேன், அந்த பிரதிஷ்டை பண்ண போகிறதுனால என்னோடய சக்திகளை குறைச்சிக்கணும், என்னோடய சக்திகளை குறைக்கணும் அப்படின்னா நான் இல்லறத்தில் ஈடுபடணும், அதனால நான் வந்து இதை மாதிரி செஞ்சேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னால் நீங்கள் நம்பாமலா இருக்க போகிறீங்க? அந்த திருடனுக்கு திட்ட தெரியல, அது வந்து கத்துக்குட்டி தானே, அதுக்கு அனுபவம் இல்லாதனால அது வந்து மாட்டிக்கிச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அப்போ வந்து அவர் வந்து சொத்துக்கள்லாம் ஏமாற்றி தன்னை மகான்னு சொன்னது, அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு வந்து தப்பாக தெரியல, அப்போல்லாம் தப்பாக தெரியல, இந்த விஷயம் பண்ணுறதுல தப்பாக தெரிஞ்சு. ஆனால் உண்மையாலுமே தப்பு எதுனா, ஏமாற்றிய விஷயமும் தன்னை மகான்னு பிரகடனப்படுத்தியதுன்னா தவறு. இந்த விஷயங்கிறது இயற்கைக்கு உகந்தது, இயற்கைக்கு முரணானது கிடையாது. எல்லாருக்கும் உள்ள இயல்பான ஒரு தன்மை தான் அது. அவனுக்கும் வந்தது. நீங்கள் தான் மகான்னு நினச்சிங்க. அவனை அவன் வந்து தன்னை சாதாரணமான மனிதனாகவே அவன் வந்து பாவித்து கொண்டான். அப்படி ரெண்டு மாலை மாற்றிக்கொண்டு ஒருத்தவர் வந்து இல்லறத்தில் ஈடுபட்டு தன்னை மகான்னு சொல்லிக்கிறதுலையும் இவர் வந்து இதை மாதிரி செஞ்சதுலையும் என்ன பெரிய வித்தியாசத்தை நீங்கள் கண்டுட்டீங்க சொல்லுங்கள்? மற்றவர்கள்லாம் மாட்டாமல் இருக்காங்க, இவன் வந்து மாட்டிக்கிட்டான், கேமரா மூலயமா மாட்டிக்கிட்டான். இதில் இதில் என்ன பெருசாக நீங்கள் கண்டுக்கிட்டீங்க? அதாவது வெளி உலகத்துக்கு தெரியாமல் செய்தால் அவன் மகானாகவே வாழ்ந்து கொண்டே இருப்பான். வெளி உலகத்துக்கு தெரிந்து கொண்டால் அவன் வந்து திருடனாக மாறிடுவானா? இது இப்படி தான் இந்த உலகம் இருக்குது. இப்போ நிறையா மகான்கள் மாட்டாமல் இருக்காங்க. இவன் மாட்டிக்கிட்டதுனால இதை மாதிரி ஒரு பிரச்சனையில் அவர் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அவனோட மேக்கப்பே பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஆகும் போல இருக்குது. ஒரு மகான்னா எப்படி இருக்கணும்? ஒரு மகான் எப்படி இருக்கணும்? மிக மிக எளிமையாக இருக்கணும். ஒரு சித்தனுக்கும் ஒரு மகானுக்கும் ஒரு சன்னியாசிக்கும் என்ன வேணும்? ஒரு ஒத்த கோமணம் இருந்தால் போகிறோம். சரி, இந்த உலகத்தில் நம்ம போகணும், நட நடமாடணும். அப்போ நமக்கு என்ன தேவை? மேலே போட்டுக்கிறதுக்கு ஒரு துண்டு, கீழே கட்டிக்கிறதுக்கு ஒரு வேஷ்டி, இல்லை ஒரு துண்டு இருந்தால் போதுமா போதாதா? கண்டிப்பாக போதும். வரக்குள்ள விதவிதமான காரில் வர்றது, மற்றவங்கள போலையே ஆடை அலங்காரம் பண்ணி கொள்வது, நகையை போட்டுக்கிறது, இதிலெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? ஒரு கல்கி சாமியார்னு ஒருத்தவன், ஆண் பெண்ணு ரெண்டு பேரும் அவ்வளோ நகையை போட்டுக்கிட்டு வராங்க. என்ன இப்போ இந்த எளிமையான வாழ்க்கை யார் யாரெல்லாம் வாழலையோ அவன்லாம் போலீஸ் சாமியார்னு தெரிஞ்சுங்க. அது நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சிக்கணும். ரெண்டாவது, மக்களுக்காக ஏதாவது செய்யணும். இப்போ இந்த இந்த போலீஸ் சாமியார்கள்லாம் ஒன்லி வந்து இன்கம்மிங் தான், அவுட் கோயிங்கே கிடையாது. பணமாக இருந்தாலும் சொத்தாக இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்துட்டு வரலாம், அவங்கள்ட்ட நீங்கள் வாங்க முடியாது. மக்களுக்கு அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க, செய்கிற போல் நடிப்பாங்க. அதாவது மருத்துவ உதவி ஒன்று ரெண்டு செய்கிற போல், ஏதாவது ஒரு கிராமத்தில் நான் வந்து இந்த கிராமத்தை தத்து எடுத்துக்கிட்டேன், ஒரு கல்வியை கொடுக்குறேன்னு ஒரு ரெண்டு இடத்துல ரெண்டு ஃப்ரீயாக கிளாஸை போட்டுட்டு இந்த பணத்தை பிடுங்குற வேலையை தான் இவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் எப்படி இருக்கணும்? மிகவும் புத்தி கூர்மையுடன் இதில் வந்து செயல்படணும். ஆனால் இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை மாதிரி செயல்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர்களெல்லாம் மிக மிக அறிவாளிகள், புத்திசாலிகள். நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு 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 திருடன் இருப்பான். அந்த திருடன் வந்து அந்த போலீஸ்காரரே ஏமாற்றுவான். அவன் எப்படி திருடுறானே தெரியாது, பல டெக்னிக்கை பயன்படுத்தி திருடுவான். அப்போ அந்த போலீஸ்காரரோட அந்த திருடன் வந்து மிகப்பெரிய புத்திசாலியாக இருப்பான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு மூளையை கசக்கி அவன் வந்து திருடுவான். போலீஸ்.